Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான பிரிஞ்சி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் காய்கறி இல்லை அந்த மாதிரி போது இந்த மாதிரி பிரிஞ்சி சாதம் டக்குன்னு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாய், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து தட்டி தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மூணு தக்காளி இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு அன்னாச்சி பூ, நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, பிரியாணி இலை ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பிரிஞ்சி சாதம் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா உருகிடுச்சு. தேவையான அளவு இது கூட நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, கிராம்புலாம் போட்டு நல்லா இந்த நெய்யில் வந்து பொரிய விட்டுறலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா பொன்னிறமாக வரணும். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தான் நல்லா பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் தரும், கலரும் தரும். அதனால நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை வந்து கீறி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் தட்டி வச்சிருக்க இஞ்சி பூண்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம். இது சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்கு வெஜிடபிள் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணாலே டேஸ்ட் சூப்பராக இருக்கும் இந்த சாதத்துக்கு. அப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின அப்புறம் தக்காளியும் அதே மாதிரி பச்சை வாசனைலாம் போகணும், நல்லா வதங்கணும்.
அப்புறம் இது கூட கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின அப்புறம் அவ்வளோதான், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து பிரியாணி மசாலா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கரம் மசாலாவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் பத்தலை அந்த மாதிரினா மிளகாத்தூள் கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து அரிசி கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கின அப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு டம்ளர் அரிசிக்கு வந்து ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் அதை கணக்கு பண்ணி நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்திருந்தால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸு இல்லை பிரியாணி அரிசி இல்லை வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மலாக அந்த அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணின்னு கணக்குக்கு எடுத்திருக்கேன். அது மாதிரியே ஊற்றிக்கோங்க. இதே வந்து பாஸ்மதி ரைஸ்னால் ஒன் அண்ட் ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா. இப்போ குக்கரில் மூடி போட்டு மூடிடலாம். ரெண்டு விசில் வந்தனேவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில்லாம் நல்லா அடங்கிருச்சு. ஒரு சூப்பரான பிரிஞ்சி சாதம் ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இது சிம்பிளாக பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெசிபிலாம் வந்து நம்ம வீட்டில் காய்கறி அந்த மாதிரி இல்லாத போது இல்லை டக்குன்னு வேலை முடியணும் அந்த மாதிரினா இந்த மாதிரி பிரிஞ்சி சாதம் பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Subscribe our channel.